நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் KadavulArul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு ஆண்டு பிறக்கப் போகிறது. இந்த ஆண்டு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி கால புருஷனுக்கு ஐந்தாவது ராசி. இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு தமிழ் வருடம் பிறக்கிறது அல்லவா? இந்த ஆண்டின் பலன்கள், ஓராண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த ராசி பொறுத்தவரையிலையும் ராசி லக்னம் சூரியன் தான் பிரதானமானவர். எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். எந்த ஒரு விஷயத்துலேயும் நீங்கள் தான் முதன்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். என்ன கொஞ்சம் கோபம் இருக்கும், ஆனால் கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் அதிகப்படியான கோபம் உள்ள, ஏன்னா Simmam இல்லையா, Simmam எப்பவுமே கோபமாக தானே இருக்கும். ஸோ சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய கோபப்படக்கூடிய கேரக்டர் அப்படின்னு சொல்லணும். இந்த லக்ன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது? தமிழ் வருடம் விஸ்வாவசு வருடத்திய பலனை ஓராண்டு ஓராண்டு பலன், ஆண்டு பலன் அப்படின்னு சொன்னாலே நம்ம ஆண்டு கிரகங்களை மையப்படுத்தி தான் பலனை சொல்ல முடியும். அதாவது குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது இவங்களை இது இதெல்லாம் வருட கிரகங்கள் இல்லையா? இதனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது, இதனுடைய வீழ்ச்சி எப்படி இருக்கிறது, வளர்ச்சி எப்படி, அதாவது அவங்களுடைய தாக்கம் இந்த ராசிக்கு எப்படி, ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கிறது அப்படின்போது இந்த சிம்மத்துக்கு இந்த நான்கு கிரகங்களும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. முதல்ல வாங்க குரு பகவானை பார்க்கலாம். இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் அஞ்சுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். அதாவது பதினோராம் இடத்தில் எந்த ஒரு கிரகமும் இருந்தால் அளப்பரிய பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ குரு பகவான் சுப கிரகம், அஞ்சிக்குடையவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து அஞ்சாம் வீட்டையே பார்க்கிறார். அப்போது போன ஜென்மத்து பலன்படி பூர்வ புண்ணியப்படி இந்த ஜென்மத்தில் நீங்கள் இந்த க வருடம் என்னென்ன அனுபவிக்கணும்னு விதி இருந்தால் நல்லது, அனுபவிச்சே தீர வேண்டும். இந்த குரு பகவான் அளப்பரிய பலனை கொடுக்க போகிறார். பொருளாதார மேன்மை இருக்குமா? இருக்கும். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் எதையும் நீங்கள் வந்து சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். பதினொன்று அப்படின்னா கோச்சார ரீதியாக குரு பகவான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அளப்பரிய பலனை குரு பகவான் தருவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ பதினொன்று சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு பதினொன்றில் இருக்கார் அப்படின்னா சூப்பருங்க. இப்போ ஸ்தான பலம் அருமையாக இருக்குது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. பொருளாதார ரீதியில் மேன்மை அடைய போகிறீர்கள். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சாதிக்க போகிறீர்கள். சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும் இந்த குரு பகவான் பொறுத்தவரையில். இந்த குரு பகவான் ஸ்தான பலம் சொன்னோம் இல்லையா? அப்போ பார்வை பலத்தை பார்க்கலாம் பாருங்க. சிம்மத்துக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார். எடுக்கின்ற காரியங்கள் கைகூடி வருமா? கண்டிப்பாக கைகூடும். இளைய சகோதர சகோதரிகளால் நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அது மட்டுமல்ல, குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். இந்த மூணாம் இடம் தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம். அது அது ஏற்கனவே நீங்கள் Simmam வந்து அப்போது உங்களுக்கு தைரியத்தை பற்றி நம்ம சொல்லவே தேவை. போல்டாக செயல்படுவீங்க. இந்த குரு பகவான் உங்களை முழு வீச்சில் இறக்கி செயல்பட வைப்பார், சக்ஸஸ் பண்ண வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அஞ்சிக்குடைய குரு அஞ்சாம் வீட்டை பார்க்குறார். பூர்வ புண்ணிய ஸ்தானாதி ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் பூர்வ புண்ணியம் ரொம்ப பலமாகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு நீங்கள் சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்குறதால சீட்டாட்டம், race, lottery, speculation, online business இதெல்லாம் பண்ணுறீங்க இல்லையா, இவங்களுக்கு அந்த லாட்ரி சீட்டு வாங்குறது, ரேஸு நடக்க ரேஸில் நட கலந்துக்கிறது, இது போல் அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சக்ஸஸ் அடையுமா? சக்ஸஸ் நல்லா சாதிக்கலாம்.
அது மட்டும் இல்லை, பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. வெளிநாட்டுக்கு கூட அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கிறது. அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம், சந்தோஷமாகவே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஏழாம் இடத்துல ராகு கேது பயிற்சி வந்தால் ராகு வந்து எங்கே உட்கார்றார்? ஏழில் உட்கார்றார், கும்பத்தில். அப்போ ஏழில் ராகு இருந்தால் பிரச்சனையே பண்ணுமே, அவர் ஒன்றரை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு ஓராண்டு முழுவதும் ராகுவை பார்க்க போகிறார். அப்போ ஏழில் ராகு இருந்தா கேது இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை எந்த கிரகமும் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. தீய கிரகங்கள் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ நெகட்டிவாக செய்யக்கூடிய ராகு பகவான் பாசிட்டிவாக செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார். ஏழாம் இடம் என்பது சமூகம். சமூகத்தில் இழந்த பேர் புகழ் அனைத்தையும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு. இது நாள் வரைக்கும் ஏழாம் இடத்துல சனி இருந்தார். கொஞ்சம் வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, நண்பர்கள்கிட்ட உறவினர்கள்கிட்ட கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருந்தது. சமூகத்திலையும் கொஞ்சம் ஒரு சறுக்கல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த சனி ஏழில் இருந்ததால் இப்போ சனி எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். அஷ்டமத்து சனி ஆச்சுங்க. நீங்கள் என்னங்க அளந்து விடுறீங்களேன்னு கேட்கலாம் நீங்கள். அதாவது சனி பகவான் அவருடைய வேலையை அவர் பார்க்க போகிறார். ஆனால் குரு இவருடைய வேலையை இவர் செய்ய போகிறார். இவர் அதனால் சனி கெ கெடுக்கிறாருன்றதுக்காக குரு பகவான் கொடுக்காம இருப்பார் என்ன? அவர் கொடுப்பார். அப்போது உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்த்து திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு கடந்த ஆண்டு திருமணமே நடக்கலை, கைகூடி வரல. இப்போ திருமணம் கைகூடி வரும். ஏற்கனவே திரு திருமணமான தம்பதியர்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் போயிட்டு இருந்தது. இப்போ குரு பார்க்க கோடி நன்மை. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி எந்த ஈகோவும் இல்லாமல் பரஸ்பரம் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. அது மட்டுமா, ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உறவினர்கள் உதாசீனப்படுத்திய உறவினர்கள் கூட உங்களை அர வீட்டிற்கு வந்து உங்களை அரவணைக்கு நல்ல ஒரு ப இதுவோட மரியாதை நிமித்தமாக உங்களை பார்க்க வருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏழாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ டேமேஜாக இருந்ததோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ. ஏன்னா சனி இருந்து கெடுத்தார் உங்களை கடந்த ஆண்டு. இப்போ குரு பார்க்கறதால அங்கே ராகு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ என்னன்னா நீங்கள் வெளிநாடு ராகு ஏழு இருந்தால் வெளிநாடு அனுப்புவார், வெளிநாடு போகலாம். குரு பார்வையில் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் விருப்பம் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். வெளிநாடு போய் நல்ல ஒரு சம்பாத்தியம் பண்ணலாம், அல்லது தொழில் பண்ணுறதுனா பண்ணலாம், இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்களானாலும் உயர்கல்விக்கு போகலாம். ஸோ அப்போ இந்த ராகு எந்த அளவுக்கு நெகட்டிவாக செய்யணுமோ ஒரு பாசிட்டிவாகவே செஞ்சிருவார். இதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. அப்போது ஒன்பதாம் இடம், அதாவது இந்த ஐ மீன் ராகு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறார், குரு பார்வை பெற்று. அப்போ ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகம் இருக்கும். தந்தைக்கு இடர்பாடுகள் இருந்தாலும் நீங்கள் அவருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் அந்யோன்யமாக இருந்து தந்தைக்கு உதவக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கேது பாருங்க, ராசிக்கு வரார். ராசிக்கு கேது வந்தால் என்ன நடக்கும்னா ஒரு ஆசிலேஷன், அதாவது ஒரு ஸ்திர புத்தி இருக்காது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு குரூப்பாக இருப்பீங்க, எங்கே போனாலும் நாலு பேர் கூட போவீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பின்னு சொல்லணும். ஒரு கேன்டீன் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, ஸோ உங்கள் ஸ்டாஃபு கூட ரெண்டு பேர் சேர்ந்து கா காஃபி ஷாப் போ டீ கடைக்கு போவீங்க. இப்போ பாருங்கள், தனியாக போய் நிற்பீங்க. அப்படி ஏகாந்த விரும்பி தனிமை விரும்பின்னு சொல்லணும். அது மட்டுமல்ல, தேவையில்லாத பிரச்சனைகளை மனசில் வாங்கிப்பீங்க, இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படின்னு. ஆனால் ஒரு சிலர் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகம் அல்ல என்று சொன்னாலும் கூட இவர் குரு பார்வை ஓராண்டு இருந்து அவர் ராகுவை பார்க்க போகிறார். இந்த ஓராண்டு ராகுனுடைய குரு பார்வையில் ராகு இருக்கிறதால நிச்சயமாக ஏழாம் இடம் வலுத்து போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், கணவன் மனைவி ஒற்றுமை. இல்லைன்னா இந்த ராகு மட்டும் தனியாக இருந்தால் குடும்பத்தை பிரிச்சிருவார், கணவன் மனைவி பிரிச்சிருவார். ஆனால் இப்போ பாருங்கள், குரு பார்வையில் இருக்கிறது சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து, கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏழாம் இடம் சமூகத்தில் இழந்த பேர் புகழ் மீண்டும் வரக்கூடிய ஒரு சூழல். ஆனால் கேது ராசியில் இருக்கிறது, லக்னத்தில் இருக்கிறது ஒரு மைனஸு தான். நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க. இந்த ராகு கேதுக்காக திருநாகேஸ்வரம், காளஹஸ்தி, கிரு கீழ்பெரும்பள்ளம் அப்படி போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த கோயில்கிட்டவோ அந்த கோயில் சா வண வணங்கிட்டு வாங்க. நீங்கள் இந்த ராகுக்கு துர்க்கைக்கு வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் தீபம் போட்டு துர்க்கைக்கு வழிபாடு பண்ணுங்கள். கேதுக்கு பிள்ளையாரை கூட வழிபாடு பண்ணலாம். ஸோ இது பண்ணும்பொழுது ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்து சனி தாங்க. இந்த அஷ்டமத்து சனி நிச்சயமாக அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். எப்பவுமே இந்த சிம்ம லக்னத்துக்கு சூரியனுக்கு சனி ஆகாது. அப்போ அஷ்டமத்து சனின்னு சொன்னால் சனி பகவான் முழு வீச்சில் இறங்கி உங்களுக்கு தீய பலனை கண்டிப்பாக தந்தே தீருவார். கங்கணம் கட்டி உண்மையாக உழைக்கக்கூடியவங்கள் மனசாட்சிக்கு பயப்ப அதாவது மனசாட்சிக்கு பயப்படாமல் வேலை பார்க்குறாங்க இல்லையா, மனசாட்சிக்கு அதாவது கட்டுப்பட்டு, மனசாட்சி கட்டுப்பட்டு நேர்மையாக உண்மையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பகவான் எந்த ஒரு கெடுதலும் பண்ண மாட்டார். இந்த அதிரடியாக சம்பாதிக்கிறது, மனசாட்சி விட்டுட்டு சம்பாதிக்கிறது, நேர்மையற்ற வழியில், அதுவும் வந்து அரசுக்கு புறம்பான வழியில் சம்பாதிப்பாங்க சில பேர். இதுபோல் இருக்கும் அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் ரொம்ப பிரச்சனை பண்ணுவார். அதுலேயும் இந்த அரசியல்வாதிகள், சினிமா வட்டாரம், மற்ற நீங்கள் எப்போ எதுலேயுமே பெரிய கீ போஸ்ட், அரசியல்வாதியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு பெரிய போஸ்ட்டில் தான் இருப்பீங்க, தலைமை போஸ்ட்டில் தான் இருப்பீங்க. இருந்த போதிலும் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். அரசாங்கத்தில் வேலை பார்க்க உயர் அதிகாரியாக கூட இருக்கலாம், இருந்தாலும் உங்களுக்கு மேலிடத்துலேருந்து உங்களுக்கு சில ட இது ஒரு ப்ரெஷர் வரும், டென்ஷன் இருக்கும். கொஞ்சம் நமக்கு டைம் சரியில்லை, இந்த ஓராண்டு கொஞ்சம் அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து இதுவாக இருக்கும். இந்த அஷ்டமத்து சனி பயப்பட வைக்கும், அசிங்கப்பட வைக்கும்னு நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா அப்போது சூதனமாக நடந்துப்பீங்க. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்து பேசணும். வரக்கூடிய ஃபோன் கால்ஸு கூட ஏன்னா அந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பஸ்தானத்தை சனி பார்த்ததுன்னு சொன்னால் குடும்பத்தை ரொம்ப நாளாக பிரிப்பார், எல்லாரையும் பிரிச்சிட மாட்டார். இந்த எந்தெந்த கணவன் மனைவி பிரியணும்னு ஒரு நிலை இருக்கிறதோ ஜாதக ரீதியாக அவங்க தான் பிரிவாங்க. அப்போ எல்லாருக்கும் சண்டை வரும், கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. இப்போ வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க. அப்போ ஏதாவது இப்போ ஃபோனில் பேசும்போது கூட பார்த்து பேசணும். நேரில் பேசுனாலும் அலுவலகமாகட்டும், ப பாசுக்கிட்ட பேசுகிறீங்க, மேலதிகாரிகிட்ட பேசுகிறீங்க, நண்பர்கள்கிட்ட பேசுகிறீங்க, உறவினர்கள்கிட்ட பேசுகிறீங்க, இல்லை உங்கள் சித்தப்பா பெரியப்பா இப்படி உங்கள் சொந்தக்காரங்கிட்ட பே பார்த்து பேசணும். ஏன்னா டக்குன்னு தடாலடியாக வார்த்தையை விட்டுட்டு பிரச்சனைகள் வரும். குடும்பத்தில் பாருங்கள், ஏழாம் இடத்துல கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் இந்த சனி பகவான் ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். அப்போ குடும்பத்தில் உள்ள மற்ற குடும்ப உறுப்பினர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை தான், ஆனால் குடும்ப உறுப்பினர்கள், மற்ற குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், இவங்கெல்லாம் ஒரு பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. இதே சனி பகவான் மூணாம் பார்வையாக உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். யார் ஒருவனுக்கு பத்தாம் இடத்தை சனி பார்த்தால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மேனாமணிக்கையாக இருக்க முடியாது, சின்சியாரிட்டி டெடிகேஷன் இருக்கணும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். அதுதான் இங்கே இருக்கிற நிலைமை. ஜா ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்தாம் இடத்தை யார் ஒருவருக்கு சனி பார்த்தால் சொந்த தொழில் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பண்ணாலும் சரி, எது செஞ்சாலும் நீங்கள் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இந்த ஓராண்டு ரொம்ப பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லக்கூடிய, வழக்கமாக பத்து மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு வந்துடுவாருன்னா இப்போ எட்டு மணிக்கு போய் ராத்திரி ஏழு மணிக்கு வருவார் அப்படின்ற அளவுக்கு ஆகிடும். அது சொந்த தொழிலாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, ரொம்ப எச்சரிக்கை தேவை. அதே நேரத்தில் உங்களுக்கு பதினொன்றில் குரு இருந்து அளப்பரிய பலனை கொடுக்க போகிற பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. குரு பொறுத்தவரையிலையும் சூப்பராக இப்போ அதிகமாக இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறதுன்னா அப்போ அதிகப்படியான உழைப்பு இருக்கும்போது லாபம் கண்டிப்பாக வரத்தானே வரும். ஸோ அப்போது பதினொன்றில் குரு இருக்கும்போது ஒரு நல்ல லாபத்தை பார்க்க போகிறீங்க, பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு அடைய போகிறீங்க. ஆனாலும் இந்த இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொடுக்கல் வாங்கல் கொடுக்க இருக்கவே இருக்கக்கூடாது. கேஷ் டீலிங், இந்த கொடுக்கல் வாங்கல் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா கொடுத்த பணம் வசூலாகாது அப்படின்னு சொல்லணும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி இந்த சிம்ம சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தாலே போதும். மற்றபடி இந்த ஆண்டு நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நிலையாக தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுத்து போகிறீங்களோ, பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க.
KadavulArul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள KadavulArul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.